ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi.
சொல்லிடுங்க நீங்கள்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முயல் ரத்தத்துலேருந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எப்படி காய்ச்சணும் எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்.
என்ன
ஏன்னா சின்ன வயசில் நான் வந்து தேய்ச்சிருக்கேன். எங்கள் அப்பாட்ட கூப்பிட்டு கேட்டு எங்கள் அப்பா வந்து சொன்னார் இந்த மாதிரி காய்ச்சணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ காய்ச்ச போகிறோம். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம காட்டெண்ணெய் சொல்லுங்கள்,
தேங்காய் எண்ணெய் நம்ம காட்டில் வந்து தேங்காய் பறித்து அதில் ஆட்டின எண்ணெய்
ஆட்டுன எண்ணெய், பியூர் கோகோனட் ஆயில் தான், கடையில் வாங்கலை.
கடையில் வாங்கலை.
செம்பருத்தி மட்டும் நம்ம ஊரில் இருந்திருந்தால் செம்பருத்தி பூ கிடச்சிருக்கோம். இங்கே வந்து காஞ்ச செம்பருத்தி தான் கிடச்சிது. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என் சாரி நல்லா இருக்கானே? இப்படி கம்மியா? அப்படி இல்லை, இப்படி கம்மியா? ஓகேவா?
ம்
என் சாரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இளம்பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீ ஆராதனா ஆராதனா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து ஒரு மூணு சாரீ சென்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்
நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் அந்த சாரியெல்லாம் காமிக்கிறேன். நல்லாயிருக்கு, ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் சரி ரேபி முயல் ரத்தத்தில் எண்ணெய் காய்ச்ச போகிறோம், அதனால் அந்த கலர்லேயே சாரீ கட்டலாம்னு சொல்லி இந்த சாரீ கட்டிக்கிட்டேன் நான். சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குரல் இப்படி தான் இருக்கும், புரியலனா கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாமா?
ம்
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முயல் எண்ணெய் காய்ச்சறதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் தேவைப்படும். நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரம், அந்த மாதிரி சமைக்கிற பாத்திரம் வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு வைக்கவே கூடாது. அதில் காரம் இருக்கும், அது வந்து நமக்கு சேராது. அதனால் இந்த மாதிரி ஏதோ ஒரு பாத்திரம், உங்கள் வீட்டில் புதுசாக இருக்கிற பாத்திரமோ இல்லை பால் காய வைக்கிற பாத்திரத்தில் கூட வைக்கலாம். அப்படிலாம் ஒன்றும் நல்லா தான் இருக்கும், அதுலலாம் காரம் இருக்காதுல்ல. எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் வந்திருக்கும் தானே?
இன்னும் ஊற்று ஊற்று ஊற்றி ஊற்றிரு.
அரை லிட்டரு போதும்.
ம் ம்
அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எண்ணெய் பார்த்திங்கன்னா கொதிக்கக்கூடாது. மெயினாக எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். நம்ம குழம்பு தாளிக்கிறப்பல ஒரு சூடாக எண்ணெய் இருக்கும்ல, அந்த சூடு தான் இருக்கணும். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேங்க பாருங்கள். இதுதான் வந்து காட்டன் துணி, தெரியுதா?
முயல் ரத்தம் இந்த பக்கம் திருப்பி கட்டு.
பிளட்டு தான்.
ம்
இதுதான் அந்த துணி. நம்ம இதை வந்து அதில் ஆட் பண்ணணும். இதை வந்து எப்போ ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் விஷயம். ஓகேங்களா? அதனால தான் செய்முறை எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே காமிங்க. லைட் எரியுதா? எரியுது.
ம் ம்
தெரியுதா? இப்போ நம்ம முயல் ரத்தத்தோட துணியும் இது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து காயணும். அப்புறமா வெந்தயம், இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி வந்து காஞ்ச செம்பருத்தி, செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூ.
நீங்கள் வந்து உங்களுக்கு பச்சை செம்பருத்தியே கிடச்சதுன்னா, அதாவது பூ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா அந்த பூவையே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கிடைக்கல, கிடைக்கலன்னா பூ மார்க்கெட் போனால் கிடச்சிருக்கும் இல்லை. சரி ஓகே, இவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. நிறையா யூடியூப் சேனல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்னமோ கலந்தெல்லாம் செய்வாங்க. ரெண்டு வகையான எண்ணெய் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா மூலிகையெல்லாம் கலந்தது, வேறு கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, கருஞ்சீரகம், இந்த மாதிரி ஐட்டெல்லாம் கலந்தது ஒரு எண்ணெய். முயல் ரத்தம்னா முயல் ரத்தத்தை அதை தனியாக வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சணும். அதுதான் வந்து முயல் ரத்த எண்ணெய். நம்ம அதில் எல்லாமே கலந்துட்டுனா அப்புறம் அதுக்கு என்ன வித்தியாசம் இல்லைங்க
ம்
அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பா சொன்னதை வச்சு இப்போ வந்து காய்ச்ச போகிறோம். காய்ச்சிட்டு நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ரிசல்ட்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா சோபிகாக்காக தான் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து தலைக்கு தடுறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்டுன்னு சொல்லி பார்த்தா எங்கள் அப்பா சொன்னது, முடி கொட்டுறது வந்து நின்றுங்களாம். அப்புறம் நமக்கு டேண்ட்ரஃப் இருக்கும்ல, பொடுகு, பொடுகெல்லாம் வந்து கம்மியாயிருமா, முடி வந்து பிளாக் ஆயிரும், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் அதிகமாகும், கொஞ்சம் முடி வந்து வளரும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா சொன்னார். எனக்கு வந்து இப்போ தான் இந்த மாதிரி முடி இருக்குது. ஸ்டார்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கே நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா முயல் பிடிச்சிட்டு வந்து எங்கள் வீட்லேயே வந்து முயல் ரத்தத்தை எடுத்து என் தலையில் தடவி கொண்டை போட்டு விட்ருவாங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து அந்த ரத்தம் ஊறும். அதுக்கப்புறம் தலைக்கு குளிக்க வைப்பாங்க. என்னை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. அதே மாதிரி இப்போ நம்மளும் இந்த மகளை பார்த்து பார்த்து வளர்க்கலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காய போதும். எண்ணெயோட பதம் எப்படி இருக்குன்னு எங்கள் அப்பா சொன்னார்னா, ஒரு கருவேப்பிலையை உருவி போட்டோம்னா அது வந்து பொரியிற பதத்தில் இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். நான் பேசுறதுல இவங்களுக்கு புரியுமாங்க?
புரியுது புரியுது, நல்லா புரியுது.
கொஞ்சம் அந்த இவர் வாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆ ஆ
கணேசா.
அவர் வாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். அவர் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி முயல் அந்த ரத்தத்தை கலந்த துணியை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்து காய வச்சோம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாள் மூணு நாள் வச்சுருக்கணும். ஓகேங்களா?
மெயினாக அந்த துணி வந்து இந்த மாதிரி காஞ்சிடணும். இங்கே பாருங்க, இப்படி இப்படி இருக்கணும். ஸ்மெல், ரத்தத்தோட ஸ்மெல் அடிக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். நான் காய்ச்சி பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லை, நம்மளே ஃபஸ்ட் டைம் தான் காய்ச்சுறோம். அதனால ஒருத்தங்க வேறு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு துணியை வந்து இதுக்குள்ளே போடணும். நம்ம வந்து டப்பாக்குள்ளேயே வச்சுருக்கணுமான்னு கேட்டால் இல்லை, அந்த மாதிரி இல்லை. சரி ஓகே, போட்டுடலாமா? என்ன காஞ்சிருச்சு எனக்கு தெரியுது பாரு.
ம் இது இது
இந்தா வீடியோவில் காமிச்சிரு. அந்த எண்ணெய் பற்றிய பபிள்ஸ் பபிள்ஸாக வருது.
ம்
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இது வந்து கொதிக்கல, சூடாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம செம்பருத்தி பூ, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு பத்து செம்பருத்தி, அரை லிட்டருக்கு ஒரு பத்து செம்பருத்தி பூ, அவ்வளோதான் கணக்கு.
ஒரு மீ மீடியமாக போட போதும்.
ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தெரியுதா அந்த ஒரு மாதிரி புரியுது.
ம்
இப்போ நம்மளோட இந்த துணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்தணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சுக்கிறேன். தெரியுதா கலர் மாறுறது?
ம் ம்
பிளட்டு கலர்லலாம் ஆகாது நம்ம நினைக்கிற மாதிரி. அதெல்லாம் தேவையில்லாமல் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வச்சுருப்பாங்க.
இது இன்னொன்று வச்சுருந்தியா?
அது போடணும் போடணும் இப்போ இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே ரத்தம் கலர்லேயே இருக்கும் அப்படின்லாம் இல்லை. இது வந்து இந்த கலரில் தான் இருக்கும். அப்படிதான். என்னங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு, நம்ம இந்த மாதிரி பண்ணுற இந்த எண்ணெயில் முக்கிறப்பே அந்த பிளட்டெல்லாம் இது இழுத்துக்குமா. நான்லாம் என்ன காய்ச்சறேன். சரி, இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இது வந்து கொதிக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த இவ்வளோ சேர்த்துக்கலாம். இது வந்து சில்னஸ்க்கு, ஓகேங்களா? இதை வந்து தட்டு போட்டு மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோம்னா மேலே அது வேர்த்து தண்ணியெல்லாம் இதுக்குள்ளே ஊற்றிடும். இங்கே பாருங்க, காமிச்சிடு. ஓகேவா? இவ்வளோதான். இதே ஒரு ஓவர் நைட் வந்து ஊறணும். நம்ம இப்போ வந்து மதியமே காய்ச்சிட்டோம். இப்போ மத்தியானத்துலேருந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஊறி நாளை காலையில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றுறப்ப இதெல்லாம் வடிகட்டிடணும். துணியெல்லாம் எடுத்துடணும். துணியெல்லாம் உள்ளே போடக்கூடாது. எல்லாத்தையும் வடிகட்டி நம்ம அதில் மாற்றி வச்சுட்டு வெந்தயத்தை மட்டும் அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக வடிகட்டினதுக்கப்புறம் இதில் அந்த கசடெலாம் இருக்கும் பாருங்கள், நம்ம போட்ட அந்த செம்பருத்தி பூவும் அந்த துணியும் அதை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி தலைக்கு குளிச்சா சூப்பராக இருக்கும். அதுவும் எங்கள் அப்பா தான் சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி முயல் ரத்தத்தில் எண்ணெய் காய்ச்சிட்டேன். எவ்வளோ ஈஸியாக இருக்கு இல்லைங்க எண்ணெய் காய்ச்சறது.
ம்.
நான் கூட கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்டெல்லாம் ஆகலதா தெரியுதா? இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து ஆறி ஊறி அதுக்கப்புறம் நம்ம டப்பாவுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டப்பாவுக்கு மாற்றுனதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோ போடுவோம்ல, அந்த வீடியோவோட நான் உங்களுக்கு அந்த கிளிப்பை ஆட் பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி எப்படி காய்ச்சணும் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் இன்றைக்கி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எனக்கு நாளால் தெரியுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா. என் குரல் ரெடியாகிறதுக்கு நிறைய பேர் வந்து நாட்டு மருந்தெல்லாம் சொன்னீங்க. நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நீங்கள் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம், அது வந்து ஏதோ ஊசி மூலியமாக கரைக்கிறது இருக்கான், உடைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
கண்டிப்பாக நான் ஆப்ரேஷனாக நம்ம உடனே போய் ஆப்ரேஷன்லாம் பண்ண மாட்டோம். நிறைய டாக்டர் கேட்டுட்டு தான் பண்ணுவோம். என்ன தொண்டை எனக்கு என்னென்னா இதே மாதிரி குரல் இருந்துருமோன்னு தான் ஒரு லைட்டாக ஒரு பயம் இருக்குது. மற்றபடிலாம் வேறு ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, இன்றைக்கி அந்த ஷார்ட்ஸ் போடுற சாரியோட ஷார்ட்ஸு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜ் பிள்ளைங்களுக்கும் டீச்சராக வேலைக்கு போகிறவங்க ரெகுலராக கட்டுறதுக்குலாம் அந்த சாரீ சூ சூப்பராக இருக்கும். நான் சாஃப்டாக தான் இருக்குது. எனக்கே அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லைங்க?
ம்.
Okay friends, tata.
super. பாய்.